இன்று மிக நிறைவான ஒரு நாளாக நான் உணர்கிறேன். ஏறத்தாழ 40 ஆண்டு காலமாக நான் பழகி கொண்டிருக்கிற ஒரு சக தோழனுடைய 2 புத்தக வெளியீட்டு விழா, இதை நான் தலைமையேற்று நடத்த வேண்டியது என்பது இது ஒரு கடப்பாடுடைய நிகழ்ச்சியாக நான் கருதி மகிழ்வும் பெருமையும் கொள்கிறேன். நிகழ்வின் முதல்வாக வேரல் புக்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி புத்தகங்களை பதிப்பிக்கப் போகிறோம் என்று பாஸ்கர் அவர்கள் சொன்னபோது நான் சொன்னேன், பாஸ்கர், உங்களுக்கு தாடி அழகாக இருக்கிறதாக, அளவாக இருப்பதாகவும் அழகாக இருக்கிறது. தந்தை பெரியாரை போல உங்களுக்கு தாடி வந்து விடக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் வந்துவிடக்கூடாது. இப்படியான ஆபத்தான காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அவருக்கு அப்போது எனக்கு இருந்த சூழ்நிலையில் அறிவுரையை சொன்னேன். ஆனால் மிக குறுகிய காலத்திலேயே 150 புத்தகங்களுக்கு மேலே பதிப்பித்து, அதுவும் பெரும்பான்மையாக கவிதைகளுக்காக, கவிதை புத்தகம் என்றாலே பெரும்பாலான புத்தகங்கள் பதிப்பகங்கள் பதிப்பு செய்வதில்லை. சொந்தமாக பதிப்பு செய்வதுதான் பல காலங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியே செய்தாலும் கூட 200 புத்தகங்கள் 300 புத்தகங்கள் விற்பதுதான் கவிதைக்கான விற்பனை சாத்தியம் என்பது மிக கவலைக்கிடமான ஒரு நிலையில் இருக்கிற நிலையில் நான் கவிதை புத்தகங்களைத்தான் பதிப்பிப்பேன் என்று தைரியமாக இறங்கி கவிதை புத்தகங்களை பதிப்பித்து சாதனை புரிந்திருக்கிற அம்பிகா குமரன் அவர்களையும் லார்ட் பாஸ்கர் அவர்களையும் இன்றைக்கு மிக மிக அன்போடும் பெருமையோடும் நான் பாராட்டுகிறேன். அந்த வகையில் வரவேற்புரை வழங்குமாறு வேரல் புக்ஸுடைய அம்பிகா குமரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
கவிஞர் ஜி.பி. இளங்கோவன் அவர்களின் 2 நூல்கள் வெளியீட்டு விழா இன்று நடைபெற இருக்கிறது. புலிமுகத்துக் கருப்பன் சிறுகதை தொகுப்பு, பாவங்களின் கடவுள் கவிதை தொகுப்பு, 2 நூல்களுமே சிறப்பாக வந்திருக்கின்றன. நிகழ்விற்கு வந்திருக்கும் அன்பர்களை அன்போடு வரவேற்கிறேன். தலைமையேற்று நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்திருக்கின்ற எழுத்தாளர் ஜி.சரவணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். வாழ்த்துரை வழங்க வரவிருக்கிற கவிஞர் கதிர்பாரதி அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். விமர்சகர் விஜய் ஆரோக்கியராஜ் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். பாவங்களின் கடவுள் கவிதை நூல்கள் குறித்து உரையாற்ற வந்திருக்கக்கூடிய கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்களையும் கீரனூர் ஜாகிர் ராஜா அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் சிவகுமார் முத்தையா, கவிஞர் வடலூர் ஆதிரை, நன்றியுரை வழங்க வந்திருக்கின்ற மா.செல்வகுமார் ஆகியோரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஸ்ருதி டிவி மற்றும் அன்பர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். நன்றி.
அவர் என்னடா என்ன எப்போ பார்த்தாலும் சப்ஸ்டியூட்டாகவே போடுறீங்களே அப்படின்னு சொன்னார். நாங்கள் என்னென்ன பண்ணுறது, கடைசி கிளைமேக்ஸு ஒரே ஒரு குண்டு தான் இருக்குது, எதுக்கு 40-50 பேர் இருக்கான். அண்ணாச்சி விக்ரமாதித்யன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். வாங்க அண்ணாச்சி. அதனால் எங்களுக்கு கிடைச்ச ஒரே ஆள் வந்து வியாகுலன் தான், ஒரே குண்டுலேயே எல்லாத்தையும் காலி பண்ணுறதுக்கு. அதனால தான் நாங்கள் அவரை அப்படி பயன்படுத்த வேண்டியிருக்குன்னு சொல்லி இப்போது அடுத்ததாக சிறுகதை இளங்கோவனுடைய சிறுகதை நூல் வெளியீட்டு விழா. வெளியிடுபவர் அசீநாதம், பெற்றுக்கொள்பவர் கணேசகுமாரன். சிறுகதை ஆசிரியரும் கவிஞருமான இளங்கோவன் அவர்களை ஏற்புரை வழங்க அழைக்கிறேன்.
என் பொருட்டு இந்த நிகழ்விற்கு வந்து இவ்வளவு நேரம் காத்திருந்த நண்பர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினை வெகு சிறப்பாக நடத்தி வரும் வேரல் புக்ஸு அம்பிகா குமரனுக்கும் ஆர் பாஸ்கரனுக்கும் என தனிப்பட்ட பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்கள் நிறைய பேசிட்டாங்க. பொதுவாக கவிதை தான் என்னோடய தொடக்கம். இந்த கவிதையிலேயே முடிஞ்சிருவோமோ அப்படின்னு தான் ஒரு யோசனை. நான் இந்த கவிதை போதாத இடங்களில் கதை முயற்சியாக நடத்தினேன். சென்ற வருடமே இந்த பாவங்களின் கடவுள் தொகுப்பு வர வேண்டியது. சென்ற வருடம் பெரும் மழை, புத்தக கண்காட்சிகள்லாம் கூட தடைபட்ட காலம். அதுக்கு மழையும் காரணம், நானும் ஒரு காரணம். அதை திரும்ப கொண்டு வரணும் இப்போ தான் அந்த முயற்சி. அதோடு சேர்த்து ஒரு கதை தொகுப்பும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கவனப்பூர்வம் அப்படின்னு சொல்லி இந்த கதைகள் முழுக்க கதையை விட கவிதைகளில் வந்து இயற்கைகள், நள்ளிரவு, பகல், இது மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்கள் தான் என்னோடய 3 தொகுப்பு, இந்த தொகுப்பு வரைக்குமே அப்படி தான் இருக்கும். காரணம் நான் என்னென்னா, நான் பெரும்பாலும் கிராமத்திலே இருந்தவன் தான். இன்றைக்கும் கிராமத்தை தான் வாழ்கிறேன். அது எனக்கு பிடிச்சிருக்கு. Chennai போன்ற பெருநகரங்கள்லாம் அடிக்கடி வந்து போவனே வழிய இங்கே வாழ எனக்கு ஒருபோதும் பிடிக்கலை, வாழவும் விடலை. அது நான் நண்பர்கள் மருதவாணன் போன்ற நண்பர்கள் ராயப்பேட்டை, சைதாப்பேட்டையில் நாராஜி மேன்ஷன்ஸு இந்த மாதிரி சொற்ப காலங்களில் வாழ்ந்துருக்கிறேன். இந்த நகரம் என்னை விரட்டி தான் விட்டுட்டு இருந்தது. அது தாக்கு பிடிச்சி இளங்கோ கிருஷ்ணன் மாதிரி ஆட்கள்லாம் வாழ்கிறது பெரிய பாக்கியம். அப்புறம் இந்த கதைகளும் அதை மாதிரி தான். கிராமங்கள், அது சுற்றின மனிதர்கள், இவங்களை தான் பேசு பொருளாக கொண்டு இந்த கதைகள் அமைஞ்சிருக்கு. சொன்னோம்ல, அதாவது கிராமம்தான் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கள் வீடு வந்து பெரிய கூட்டு குடும்பம். அப்பா, தாத்தா இப்படி எல்லாரையும் பார்த்து வளர்ந்தவன் நான். தாத்தா பெரிய வைணவ மரபுல வந்தவர். ஒரு விஷ்ணு மடம்னு சரவணனுக்குலாம் தெரியும். விஷ்ணு மடம்னு கட்டி இந்த ராமாயண கதைகள், பாரத கதைகள் இதெல்லாம் வந்து அவங்க வசனங்கள்லாம் அந்தந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவாங்க. அப்போ அந்த கதை மரபு எனக்கு அங்கேருந்து தான் தொடங்குடுச்சு. என் வயதுத்தவர்களுக்கு எல்லாருக்குமே அந்த பாட்டி கதைகள்லாம் கேட்டிருப்பாங்க, அம்மா கதை சொல்லுவாங்க. இந்த செவி வழியாக வந்த கதைகளில் வந்து நிறைய கேட்டதுனால இந்த கவிதையை தாண்டி எனக்கு கதையில் ஒரு ஆர்வம் இப்போ ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த கதைகளை எழுதுகிறப்ப நம்ம எந்த கதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால், நிறைய நண்பர்கள் சொன்ன மாதிரி, சிவகுமார் முத்தையெல்லாம் சொன்ன மாதிரி, ஏற்கனவே கும்பகோணத்தில் நிறைய கதையாசிரியர்கள் இருக்காங்க. அவங்க சொன்ன கதைகள் நிலங்கள்லாம் ஒரு மேம்பட்ட சமூகத்துக்கு ஆன கதைகளாக இருக்குது. இன்றைக்கும் கும்பகோணம்னா திஜாரா, கூப்பாரா, கச்சான் குஞ்சி இப்படி தான் பேசுகிறாங்க. அப்போ இந்த இடைநிலை சமூக மக்களோட கதைகள் இல்லையா, அவங்களுக்கு வாழ்க்கை இல்லையா? இதை ஏன் நான் யாருமே எழுதலை அப்படின்னு பார்த்தா, சமீபமாக திகால் மார்க்ஸ் அதை கொஞ்சம் முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அவரோட நிலங்கள் கூட நகரம் சார்ந்தது, அந்த கதைகள் அப்படி தான் போகணும்னு சொல்லி நாவலில் மட்டும் இந்த தீபநூலில் பேசியிருப்பார். எனக்கு இந்த பரவலாக இடைநிலை ஆட்களோட கதைகள், அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை முறையை எழுதணும்னு ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. அதை வச்சு தான் முதல் கதையாக தான் இந்த வாதாமரம் நான் எழுதினேன். அது என்னோட பால்ய காலத்து நினைவுகள் தான் அந்த வாதாமரம். அப்போ எங்கள் ஊரில் வந்து 2 அக்ரஹாரம் உண்டு. பேஷ்வா அக்ரஹாரம், அரண்மனை அக்ரஹாரம். பேஷ்வா அக்ரஹாரம், அரண்மனை அக்ரஹாரம்.
அக்ரஹாரங்களில் மேடான நிலங்கள் தான் எப்போதுமே மேடான தெருக்களாக தான் இருக்கும். விசாலமான தெருக்கள். இந்த உழுகுடி மக்கள்லாம் அதை கடந்து தான் வேலைகள்லாம் போவாங்க வருவாங்க. இப்படி எங்கள் அப்பாவும் ஒரு விவசாயி தான். நிலங்கள் வச்சுருந்தாங்களே ஒழிய அந்த நிலத்தில் ஒரு வருமானம் கிடையாது. என் பால்யத்திலெல்லாம் நான் நிறைய பசியை பார்த்துருக்குறோம். ஒரு அடைமழை காலத்துலேயும் வந்து ஒரு நாளைக்கு 1 ரூபா அரிசி விலை ஏறும். ஒரு வேளை உணவு தான் கிராமங்களில். நீங்கள் பழைய ஆட்களை கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாலை வேளையில் சமைப்பாங்க, அது இரவு உண்ணுவாங்க. மறுநாள் அதை மீந்து போன உணவு எடுத்து காலையில் உண்ணுவாங்க. அது சமையல் வேலை. இப்படி தான், பெரிய வருமானம்லாம் கிடையாது. அதுலேருந்து இந்த ஆசிரியர்கள்லாம் உருவான பிறகு தான் அந்த கிராமம் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிது. அப்படி ஒரு அந்த அந்த இதில் வாதாமான் கதையில் ஒரு மைக்கேல் ஆசிரியர்னு ஒரு குறிப்பிட்ட பாத்திரம் இருக்கும். அது எனக்கு ஒரு ஆதர்சமான ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியர் போன்ற தன்னலமற்ற ஆசிரியர்களால் நாங்கள் உருவாகணும். என்னை போன்றவர்கள்லாம் அங்கே உருவாக்கின காலம் வந்து அது முக்கியம். அந்த இடத்துல இந்த வாதாமரத்தோட வேணுகோபால் ஐயர் வந்து அது கதை, அந்த கதையை விட்டுருவோம். அது வந்து அதே மாதிரி ஒரு சம்பவமாக அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள்லாம் அந்த இந்த பெண்ணை காப்பாற்றி எனக்கு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு லோன் போட்டு தரேன்னு சொல்லுவார். அந்த அந்த கடையில் சொல்லாத விஷயம் அது. அந்த எல்லாருக்கும் அந்த விவசாயிகள் லோன்லாம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தார். அந்த வாக்குறுதியை நம்பி எங்கள் அப்பாலாம் அதுக்கு பின்னால் போனார். பிற்பாடு லோன் போட்டு கொடுத்தார். எப்படி கொடுத்தாருன்னா எங்கள் வீட்டு பத்திரங்களை வச்சு. இன்றைய வரைக்கும் எங்கள்கிட்ட அந்த மூலப்பத்திரமே கிடையாது. அப்பா வச்சு இந்த உயில் மட்டும்தான் இருக்குது. இந்த உயில் எடுத்துகிட்டு போய் என்னால் கூட ஒரு லோன் வாங்க முடியல. அந்த அப்படியே ஒரு காலம் அப்படி போணுச்சு. பிற்பாடு அவர்கள் வந்து ஒரு பெங்களூரு, டெல்லி போன்ற நகரத்துக்கு மாறிட்டாங்க. திரும்ப மேலும் ஒரு படையெடுப்பு நடக்குது. இப்போ என்னென்னா ஏற்கனவே அவங்கள்ட்ட கதை இருந்துச்சு, திரும்பவும் அவங்க வர்றாங்க. அப்போ இடைப்பட்ட நாட்களில் நமக்கு இங்கே எங்கள் பண்பாட்டாக எதுவும் நம்ம எதுவுமே செய்ய முடியாதுங்கிற ஒரு ஏக்கத்தினால பதிவுப்பட்ட அந்த கதைகள் தான். இதை தொடர்ச்சியாக திரும்பவும் நம்ம தஞ்சை நிலத்தை எழுதுவேன். அந்த உறுதியை நான் வச்சுருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை திரும்பவும் சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மிக அருமையாக ஒழுங்கு பண்ணி நடத்தின வேரல் பாஸ்கருக்கும் அம்பிகா குமரனுக்கும் நன்றி. சிறப்பான கவிதை அறிமுகத்தை செஞ்ச இளங்கோ கிருஷ்ணனுக்கு நன்றி. கதைகள் பேசின வடலூர் ஆதிரை, நம்ம சிவகுமார் முத்தையா, கதிர்பாரதி, நிகழ்ச்சியின் மிக முக்கியமாக என்னை ஆசிரித்த அண்ணன் விக்ரமாதித்யன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த நிகழ்வுக்காக கும்பகோணத்திலிருந்து வந்திருந்த தோழர் புலியூர் ஆடலரசன், செல்வகுமார், பாரதி மோகன், ரியாஸ், வழங்கிமான் நூர்தீன் போன்றவர்களையும், அண்ணன் கோச்சிக்கிட்டாங்கல்ல இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி அப்படி இல்லை, அண்ணனை அந்த உரிமையில் தான் எடுக்கிறோம். அண்ணன் வந்து அந்த காலையில் அந்த பிடிஎஃப்பை வாங்கி மிக சிறப்பாக ஒரு உரையை நடத்தினார். எல்லாருக்கும் நன்றி. அமல்ராஜ் தம்பி வந்திருக்கிறார், கல்விளக்குன்னு ஒரு பதிப்பகம் நடத்துகிறாரு. எல்லாருக்கும் நீ விடுபட்டாக இருந்தாலும் யாரையும் குறையான எடுத்துக்காமல் இந்த நிகழ்ச்சி இந்த எல்லோரையும் பாராட்டுகிறேன். விஷ்ணுபுரம் உங்களுக்கு நன்றி, மார்க்கண்டன் எல்லாருக்கும் நன்றி, மிக நன்றி, வணக்கம்.
மரபான நன்றியுரையாற்ற மா செல்வகுமார் அவர்கள் மேடைக்கு வருவார்.
Chennai கோடம்பாக்கம் படைப்பு அரங்கில் வேரல் புக்ஸ் வாயிலாக நடைபெறும் கவிஞர் ஜி.பி. இளங்கோவன் எழுதிய பாவங்களின் கடவுள் மற்றும் புலிமுகத்து கருப்பன் ஆகிய 2 நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து இலக்கிய ஆளுமைகளுக்கும் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். இந்நிகழ்வினை தலைமை ஏற்று வெகு சிறப்பாக வழிநடத்தி தொகுத்து கொண்டிருக்கும் எழுத்தாளர் ஜி.சரவணன் அவர்களுக்கும் மற்றும் வரவேற்புரை வழங்கிய கவிஞர் அம்பிகா குமரன் அவர்களுக்கும் நன்றி. முதல் அமர்வில் பாவங்களின் கடவுள் எனும் கவிதை நூலினை வெளியிட்டிருக்கும் கவிஞர் வியாகுலன் அவர்களுக்கும் நூலினை பெற்றுக்கொண்ட நல்வாசகர் மார்கண்டன் முத்துசாமி அவர்களுக்கும் விமர்சன உரை வழங்கிய எழுத்தாளர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் வியாகுலன் அவர்களுக்கும் நன்றி. இரண்டாம் அமர்வில் புலிமுகத்து கருப்பன் எனும் சிறுகதை நூலினை வெளியிட்டிருக்கும் அசீநாதன் அவர்களுக்கும் நூலினை பெற்றுக்கொண்ட கணேசகுமரன் அவர்களுக்கும் நன்றி. நூல் குறித்து விமர்சன உரை நிகழ்த்திய கவிஞர் சே. ஆடலரசன் அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கியிருக்கும் கவிஞர் விக்ரமாதித்யன் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் கதிர்பாரதி அவர்களுக்கும் நன்றி. விமர்சன உரை நிகழ்த்திய எழுத்தாளர் சிவகுமார் முத்தையா அவர்களுக்கும் விமர்சன உரை நிகழ்த்திய கவிஞர் வடலூர் ஆதிரை அவர்களுக்கும் எழுத்தாளர் புலியூர் முருகேசன் அவர்களுக்கும் நன்றி. இந்நிகழ்வில் கதாநாயகனாக திகழும் 2 நூல்களை இலக்கிய உலகிற்கு தந்தவாறு வாழ்த்துரை மற்றும் விமர்சன உரைகளை பெற்றுக்கொண்டு ஏற்புரை வழங்கிய கவிஞர் ஜி.பி. இளங்கோவன் அவர்களுக்கும் மற்றும் வேரல் புக்ஸ் சுருதி டிவி நிர்வாகத்திற்கும் மேலும் வருகை புரிந்து நூல்கள் வெளியீட்டு விழாவினை சிறப்புற செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது சார்பிலும் குடந்தை காவிரி கலை இலக்கிய பேரவை சார்பிலும் அகம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.